நம்ம வலது கையை நம்ம வலது கையை பிடிச்சி பார்க்கிறார், அதில் கொடுக்க விரும்புகிறார். உங்கள் கையில் தான் கொடுப்பார். ஏதாச்சும் கொடுக்கணுன்னா எங்கே கொடுப்பார்? ஆண்டவர் கையில் தான் கொடுப்பாங்க. யாராயிலும் யார் ஏதாச்சும் கொடுக்குறாங்கன்னா என்ன கொடுப்பாங்க? கையில் தான் கொடுப்பாங்க, இந்தாங்க அப்படி சொல்லி ஆண்டவர் கையை பிடித்து கொடுக்கிறார். அடுத்து சொல்கிற ரெண்டாவது வசனத்தில் எழுதியிருக்கிறது, உனக்கு முன்னே போய் கோணலானவைகளையெல்லாம் செவ்வையாக்கி அப்புறமா கொடுப்பேன். முன்னாடி போவேன், நான் போவேன்றதை நீ விசுவாசிக்கணும். ஆமேன்னு சொல்லுங்களேன். எல்லாரும் அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கணும். இந்த வருஷம் ஃபுல்லாக கர்த்தர் உங்களுக்கு முன்னாடி போவார். அதனால தான் வசனம் நம்ம பாட்டு பாடுறோம், வழிகாட்டும் தீபம் துணையாளரே தேற்றும் தெய்வமே. ஆண்டவர் நம்மளுக்கு வழிகாட்டுவார். இந்த வருஷம் ஃபுல்லாக முன்னாடி போய் வழிகாட்டுவார். அடுத்து நான் சொன்னேன், தடைகளை எல்லாம் உடைச்சி, எதெல்லாம் தடையாக இருக்கோ அதெல்லாம் உடைத்து ஆண்டவர் பொக்கிஷங்களையும் புதையல்களையும் தருவார். சரி, ஏன் ஆண்டவர் இந்த கோரேசுக்கு பொக்கிஷத்தையும் புதையலையும் கொடுத்தார்? இவன் யாருன்னு சொன்னேன்னா, இவன் புறஜாதிய ராஜா. இயேசுனா யாருன்னே தெரியாது அவனுக்கு. சாமி எப்படி கும்பிடணும், இப்படி இப்படி கும்பிடணுமா இல்லை எப்படி கும்பிடணும்னு அவருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ராஜாவுக்கு ஆண்டவர் பொக்கிஷத்தையும் புதையலையும் கொடுத்தாராம். அது ஏன் கொடுத்தார் அப்படின்னு ரெண்டே ரெண்டு குறிப்பு மட்டும் நான் சொல்லுகிறேன். எதுக்காக ஆண்டவர் கொடுத்தார்? இந்த வருஷம் ஆண்டவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக நமக்கு ஒரு தெளிவு வேண்டும். ஏன் ஆண்டவர் பணம் கொடுக்கிறார்? ஏன் ஆண்டவர் பொக்கிஷம் கொடுக்க போகிறார்? ஏன் ஆண்டவர் புதையலை கொடுக்க போகிறார் அப்படின்னா, முதல் காரணத்தை பாருங்கள். மூணாவது வசனத்தில் எழுதியிருக்கிறது, உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. கவனிங்க, கோரேசே, உனக்கு என்னைய தெரியாது, ஆனால் நான் உனக்கு பொக்கிஷத்தை கொடுக்க போகிறேன், புதையல்களை கொடுக்க போகிறேன். ஏன் கொடுக்க போகிறேன் தெரியுமா? நீ என்னை அறிந்து கொள்ள வேண்டும். ஆமேன்னு சொல்லுங்களேன். நம்மளே நம்மளுக்கு ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களையும் என்னையும் நீங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறாரே அந்த ஆண்டவர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார், நீங்கள் எகிப்திலிருந்து வந்து நான் கொடுக்கிற கானான் தேசத்தை சுதந்திரித்து கொண்டதுக்கப்புறம் நீங்கள் நிறைய வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி வயல்களை உண்டாக்கி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நீங்கள் நான் சொல்லக்கூடாது, என் கை பிரயாசம், என் திறமை, என் ஞானம் இவைகளையெல்லாம் உண்டாக்கினதுன்னு சொல்லாமல் இதையெல்லாம் கர்த்தர் தந்தார்னு சொல்லுங்கன்னு ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். ஆமேன்னு சொல்லுங்களேன். இப்போது இந்த நாலாவது வசனத்தில் நான் உனக்கு பொக்கிஷத்தை தாரேனே, புதையலை தாரேனே, எதுக்கு தாரேன் தெரியுமா? நானே கர்த்தர் என்பதை நீ அறிந்து கொள்வதற்காக. ஆமேன்னு சொல்லுங்களேன். நம்முடைய ஆண்டவர் யார் என்ற அறிவு நமக்கு இருக்க வேண்டும். கர்த்தர் எதை கேட்டாலும் கொடுக்கிறார், எப்படி கேட்டாலும் கொடுக்கிறார். வசனம் அதுதான் சொல்லுது, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எதை கேட்டாலும் கேட்டாலும் தருவார், கேட்காமலும் தருவார், நினைத்ததையும் தருவார், நினைக்காததையும் தருவார். எல்லாம் தருகிற ஆண்டவர் டெய்லியும் கொடுக்கிறார், டெய்லியும் கொடுக்கிறார். இயேசு சொன்னார் ஒரு இடத்துல, என் மாம்சத்தையும் என் ரத்தத்தையும் உங்களுக்காக கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம ஆண்டவருடைய பந்தியில் அதை தான் நம்ம கலந்து கொள்ள போகிறோம். ஆண்டவர் எல்லாவற்றையும் கொடுத்தார். கொடுக்கிற ஆண்டவர் ஏன் கொடுக்கிறார் தெரியுமா? முதலாவது நீ என்னை அறிய வேண்டும். ஆண்டவரை குறித்த அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அந்த வசனத்தில் எழுதியிருக்கிறது, ஆண்டவர் யார்? மூணாவது வசனம் சொல்லுது, உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறவர். முதல்ல ஆண்டவர் யார் என்கிற அறிவை சொல்லுகிறேன். உங்களை அழைக்கிறது ஆண்டவர். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எங்கிருந்து அழைத்திருக்கிறார் தெரியுமா? உலகத்திலிருந்து அழைத்திருக்கிறார், அந்தகாரத்திலிருந்து அழைத்திருக்கிறார். அந்தகாரத்தில் நின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு அழைத்தவர் அவர்தான். வசனம் சொல்லுகிறது, அவருடைய குமாரனோடு கூட ஐக்கியமாக இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஆமென் சொல்லுங்களேன். நீங்கள் நிறைய பைபிள் படித்தாதான் நம்ம பிரசங்கமெல்லாம் புரியும். நல்லா படிக்கணும். என்ன புதிய ஏற்பாடை படிச்சுக்கிட்டே இருக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும். நம்ம ஆண்டவர் அழைக்கிற ஆண்டவர், எல்லாருக்கும் அழைப்பை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஸ்பெஷல் காலிங், ஜென்ரல் காலிங், எல்லா காலிங்கும் ஆண்டவருக்கு நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். நான் பாஸ்டரு, நீ விசுவாசி அப்படிலாம் கிடையாது. ஆண்டவர் பாரபட்சம் பார்க்கிறவர் அல்ல, எல்லாரையும் அழைத்து கொண்டு இருக்கிறார். ஞானம் கூப்பிடுகிறதான், டெய்லியும் சத்தம் இடுகிறதான், என்னிடத்தில் வா, நான் உனக்கு ஞானம் தருகிறேன். ஆண்டவர் முதலாவது உங்களை அழைக்கிற ஆண்டவர். எதுக்கு அழைக்கிறார் தெரியுமா? பாவத்திலிருந்து விடுதலையாக என் பக்கத்தில் வா. டெய்லியும் போராடி கொண்டிருக்கிற பாவத்தினின்று நீ விடுதலையாவதற்கு வா. நாலாவது வசனம் போட்டிருக்கிறது. நாலாவது வசனத்தில் ஆண்டவரை பற்றி என்ன எழுதியிருக்கிறது? நாலாவது வசனத்தில் பின்பகுதியில் எழுதியிருக்கிறது,
நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து,
நான் உன்னை பேர் சொல்லி அல்ல, அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி பாருங்க,
நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும்,
நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும்
நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும்,
நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும்
நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து,
நான் உன்னை பேர் சொல்லி அழைத்து.
நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன்.
ரெண்டாவது, ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? முதல்ல உங்களை அழைக்கிறவர். ரெண்டாவது உங்களுக்கு பேர் வைக்கிற ஆண்டவர். என்ன பேர் வச்சாருன்னா ஆண்டவருக்கு தான் தெரியும். செல்ல மகனேன்னு வச்சாரா, அன்பு மகனேன்னு வச்சாரா, புதிய நாமம். வசனம் சொல்லுது, ஏழு சபைகளுக்கு ஆண்டவர் பெயர் வைத்தாராம். ஏழு சபைகளிலே ஒரு சபைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் புதிய நாமத்தை தருவேன். ஆமென்னு சொல்லுங்களேன். இவனுக்கு இவங்க தாத்தா வச்ச பேர், கோரேசுக்கு கோரேசுடைய தாத்தா ஒரு பேர் வச்சார். என்ன பேருன்னா கோரேசுன்னு. ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு நாமம் தரித்தேன். ஆமென்னு சொல்லுங்களேன். You don't know about me, நான் யாருன்னே உனக்கு தெரியாது, ஆனால் நான் உன்னை கூப்பிட்றேன், தங்கராஜே, தேவ பிள்ளையே, உண்மை உள்ளவனே, விசுவாசியே. என்ன சொல்லி கூப்பிட போகிறாரோ தெரியாது. உங்களுக்கு ஆண்டவர் ஏதாச்சும் பேர் வச்சிருக்கிறாரா? உங்கள் உள்ளத்தில் சொல்லியிருக்கிறாரா? ஆண்டவர் பேர் வைக்கிற ஆண்டவர். அடுத்து அஞ்சாவது வசனத்தில் எழுதியிருக்கிறது, அவர் ஏன் கொடுக்குறாரா? அஞ்சாவது வசனம், நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை. ஏன் ஆண்டவர் பொக்கிஷம் கொடுக்கிறார் தெரியுமா? புதையல்களை கொடுக்கிறார் தெரியுமா? வாங்கி கொள்வதற்கு முன்பாகவே நம்முடைய ஆண்டவரை பற்றி அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அவர் அழைக்கிறவர், பேர் வைக்கிறவர். அடுத்து சொல்றாரு, நன் அதர் காட், நான் மட்டும்தான் தேவன், வேற யாருமே தேவன் இல்லை. கோரேசே, உனக்கு என்னை பற்றி தெரியாது, ஆனால் நான் உன்னை நல்லா அறிந்து வைத்திருக்கிறேன், இப்போ தெரிஞ்சுக்கோ, நான் தான் தேவன். ஆமென் சொல்லுங்களேன். என்னை போல வேறே தேவன் இல்லை. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மொத ஒரு கட்டளை கொடுத்தார். என்ன கட்டளை கொடுத்தார்? என்னை அல்லாமல் உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ஆண்டவரை தவிர வேற தேவன் இல்லை என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். வசனத்தில் நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. அடுத்த வார்த்தையை மட்டும் வாசிங்க. அடுத்த வார்த்தை ஆறாவது வசனம், என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலிருந்து அது அஸ்தமிக்கிற திசை மட்டும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன், நானே தேவன்.
என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையில் அது அஸ்தமிக்கிற
அப்பனா இந்த கோரேஸ் எங்கே வரைக்கும் போக போகிறான் தெரியுமா? கிழக்குல இருந்து மேற்க வரைக்கும் நீ எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் ஒரு காரியத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணு, கண்டுபிடி. வேற யாராச்சும் கடவுள் இருக்காரான்னு பாரு, வேற யாராச்சும் உண்மை உள்ள தேவன் இருக்கிறானா பாரு. ஆண்டவர் சொல்றார், நானே தேவன். ஆமென் சொல்லுங்களேன். நீங்களும் போங்க, வண்டி எடுத்துகிட்டு அப்படியே சுற்றுங்க. ஏதாச்சும் கடவுள் இருக்காரா, ஏதாச்சும் தேவன் இருக்காரா, இயேசுவை தவிர என் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு யாராச்சும் இருக்காங்களா? இங்கே போங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க, கோர்ட்டு போங்க, என் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு பெரிய ஆள்கிட்ட போங்க, அரசியல்வாதிகிட்ட போங்க, அங்கே இங்கே எல்லா இடத்துக்கும் போங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எங்கே போனாலும் ஒரு காரியத்தை மட்டும் புரிஞ்சுக்கோ, என்னை தவிர தேவன் இல்லை. ஆமென் சொல்லுங்களேன். நீ சந்திக்கிற பிரச்சனையில் உன்னை விடுதலையாக்க என்னை தவிர வேறொருவர் இல்லை. அவர் இரட்சகர். இரட்சகர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? காப்பாற்றுகிறவர். ஆபிரகாம் பிரசங்கம் பண்ணக்கூடாது, இப்போ தங்கராஜ் தான் பிரசங்கம் பண்ணணும், சரியா? இரட்சகர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா காப்பாற்றுகிறவர். உங்களை காப்பாற்றுறதுக்கு வேற யாராச்சும் இருக்கிறாரான்னு போய் தேடி பாருங்க. உன் வியாதியில் உங்களை காப்பாற்ற, உங்கள் பிரச்சனையில் உங்களை காப்பாற்ற. சைரஸை பார்த்து ஆண்டவர் சொல்றார், கோரேஸை பார்த்து, கோரேஸே உன்னோட முழு ஞானத்தையும் எடுத்துக்கொள், முழு படைபலத்தையும் எடுத்துக்கோ, எங்கெல்லாம் நீ போகணுமோ போய் பார், என்னை தவிர வேறே தேவன் இல்லை. ஆமென்னு சொல்லுங்களேன். நம்முடைய ஆண்டவர் கொடுக்கிற ஆண்டவர். அடுத்து ஏழாவது வசனத்தை பாருங்க. அவர் என்ன செய்கிறாரா? அவர் எப்படி ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து
ஒளியை படைத்து இருளையும் உண்டாக்கினேன், சமாதானத்தை படைத்து தீங்கையும் உண்டாக்குகிறவர் நானே, கர்த்தராகிய நானே இவைகளை எல்லாம் செய்கிறவர்.
நானே. ஆ கோரேசே, நான் உனக்கு புதையலை கொடுக்குறேனே, பொக்கிஷம் கொடுக்குறேனே, நான் எப்படிப்பட்டவர் தெரியுமா? சிருஷ்டிகர். என்னத்தை சிருஷ்டிக்கிறேன்? ஒளியையும் படைத்தேன், இருளையும் படைத்தேன், சமாதானத்தையும் படைத்திருக்கிறேன். சொல்லுங்க, தீங்கையும். பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் இப்படி சொல்றார், இவைகளையெல்லாம் உண்டாக்குகிறவர் நானே. அப்படின்னா என்னன்னா, கோரேசே, நீ பொக்கிஷம் வாங்கினதுக்கப்புறம், புதையல் வாங்கினதுக்கப்புறம் உன் மன இஷ்டத்தின்படி செய்யாதே, உனக்கு எப்பவும் நினைவு இருக்கட்டும், கொடுத்த ஆண்டவருக்கு எடுக்க தெரியும். யோபுட்ட நீங்கள் கேளுங்க, யோபு சொல்லுவார், யோபு உன் தேவனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றாரு. சிருஷ்டிகர் நானே, என்னை குறித்த கவனமும் அறிவும் உனக்கு இருக்கட்டும். ஆனால் இந்த கோரேசை பற்றி வசனம் சொல்லுகிறது, வரலாறும் சொல்லுகிறது, இவன் நல்ல ராஜா. ஆண்டவர் இவனுக்கு கொடுத்த எல்லாவற்றையும் ஆண்டவரின் ராஜ்யத்திற்காக பயன்படுத்தினான். ஏனென்றால் அவனுக்குள்ள முதல்ல ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஒளியையும் நான் தான் படைத்தேன், தீங்கையும் நான் தான் படைத்தேன். தகப்பன் என்று சொல்லுகிறோம், உண்மைதான். தகப்பனுக்குரிய அன்பு இருக்க வேண்டும், அதே நேரத்தில் பயமும் இருக்க வேண்டும். அப்பாவை பார்த்து பயப்படாத பிள்ளைங்க இருக்காது. என்ன, நான் ரூம்குள்ளே இருந்து ட்ரெஸ் மாற்றி இருக்கும்போது என் பெல்ட்டை சும்மா ச இப்படி ஆட்டுவேன். ஏன்னா இவங்க வெளியே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி பெல்ட்டை ஒரு சத்தம் இப்படி ஒரு ஆட்டு ஆட்ட அந்த பக்கிள் சவுண்டுலேயே பெல்ட் எடுக்காரா, பெல்ட் எடுக்காரா, உட்காரா உட்காரான்றியான். அப்பப்போ பெல்ட்லேயும் கொடுப்பேன் கிஃப்ட்டு, அது வேறு விஷயம். ஒளியையும் படைக்கிறவர், தீங்கையும் படைக்கிறவர், எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர் நானே என்று நீ அறியும்படிக்கு உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன்? பொக்கிஷங்களை, புதையல்களை கொடுக்கிறேன். அடுத்து பதினோராவது வசனத்தை பாருங்கள். பதினோராவது வசனம், இந்த தேவன் யார் என்று நீ அறிந்து, இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வருங்காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், ஆ என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும்.
இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய வருங்காரியங்களை என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள்.
கவனிங்க, கோரேசை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலின் பரிசுத்தர். இந்த இஸ்ரவேல் யார் தெரியுமா? கவனிங்க, கோரேஸ் ஒரு நாட்டுக்கு ராஜா. ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்லை, பல நாடுகளுக்கு, நூற்றி இருபது நாடுகளுக்கு மேலே அவன் ராஜா. அவன் ராஜாங்கத்தில் ஒரு அடிமை இருக்கிறார்கள், ஒரு கூட்ட அடிமை. அந்த அடிமை யார் என்றால் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து வந்த அடிமைகள், எபிரேய அடிமைகள். இவங்களை கொண்டு வந்தது யார்? பாபிலோன் ராஜா கொண்டு வந்தான். பாபிலோன் ராஜாவை போட்டு தள்ளிட்டு தலைவர் கோரேஸ் வந்துட்டார். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, கோரேஸே, உன் ராஜ்யத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க அடிமைகள். அதில் ஒரு அடிமைகள் இருக்கிறாங்க, அவங்க பேர் இஸ்ரவேலர்கள். இந்த இஸ்ரவேலர்களின் பரிசுத்தர் நான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இஸ்ரவேலர்கள் நீ யாரை அற்பமாய் நினைக்கிறாயோ அவர்களின் பரிசுத்தர் நான். நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? அவனை உருவாக்கினேன். பதினொன்றாம் வசனத்தை பாருங்க. இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய நான் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வருங்காரியங்களை என்னிடத்தில் கேள், என் பிள்ளைகளை குறித்து என்னிடத்தில் கட்டளை. அப்படின்னா இந்த இஸ்ரவேலர்களை பற்றி என்கிட்ட கேட்டுக்கோ, இவங்க யாருன்னு என்கிட்ட கேளு, இந்த ஜனங்களை எப்படி நீ நடத்தணும்னு என்கிட்ட கேளு, இந்த ஜனங்களை என்ன செய்யணும்னு நீ என்கிட்ட கேளு அப்படின்னாரு. இந்த கோரேஸை பற்றி வரலாறு சொல்லுகிறது. நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், அல்லது பெர்ப்ளெக்சிட்டி சாட் ஜிபிடியில் பாருங்கள். இந்த கோரேஸ் ராஜா அவனுடைய ராஜாங்கத்தில் எல்லா அடிமைகளையும் விடுதலையாக்கி வீட்டுக்கு அனுப்பினான். இஸ்ரவேலர்களை மட்டும் கிடையாது, எல்லா அடிமைகளையும் விடுதலையாக்கி அவங்கவுங்க சொந்த நாட்டுக்கு போகிறவங்க போங்க அப்படின்னு சொல்லி விடுதலையாக்கினான். அடிமைகள் இருக்கக்கூடாது. சோசியல் ஜஸ்டிஸ் பேசின ஒரே ஆள் இந்த கோரேஸ் தான். ஏன்னா சமூக நீதி, என்ன சமூக நீதி, சமய நல்லிணக்கம் அப்படிலாம் நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, சும்மா அள்ளி விட்றாங்க. என்ன சமூக நீதியை நடப்பித்த ஒரே ராஜா. ஏன் தெரியுமா? அடிமைகளுக்கு ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை ஆண்டவர் காட்டினார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அடுத்து இன்னொரு வசனத்தை வாசிச்சு ஆண்டவரை பற்றி நான் சொல்லி முடிக்கிறேன். பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலோ கர்த்தரால் நித்திய ரட்சிப்பினால். அடுத்து இந்த கோரேசுக்கு சொல்றாரு, இந்த இந்த இஸ்ரவேலர்களின் ராஜா மட்டும் கிடையாது, நான் பரிசுத்தர் மட்டும் கிடையாது, இஸ்ரவேலின் இரட்சகர். ஆமேன்னு சொல்லுங்களேன். பொக்கிஷங்களை புதையல்களை ஆண்டவர் கொடுக்க போறாரே, ஏன் கொடுக்க போறாரு தெரியுமா? இவங்களை காப்பாத்துறதுக்காக தான் கொடுக்க போறேன். ஆமேன்னு சொல்லுங்களேன். அடுத்து ரெண்டாவது ரீசன் ஏன் ஆண்டவர் பொக்கிஷத்தை கொடுக்கிறார், புதையலை கொடுக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாமா? நான் சொல்கிற வசனத்தை வாசிங்க. நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு, ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு.
கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி, நீ கட்டப்படு என்றும், தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான்.
கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி. ஆ கவனிங்க கவனிங்க, கோரேசே உன் கையில் நான் ஏன் தெரியுமா பொக்கிஷம் கொடுக்க போகிறேன்? உனக்கு பிரியமானது எல்லாம் நிறைவேற்றிக்கொள் என்று கொடுக்க மாட்டேன். அந்த வசனத்தை பாருங்க, எனக்கு பிரியமானதை நீ செய்ய உன்னை ஆசீர்வதிப்பேன். நாலடியாரில் ஒரு பாட்டு இருக்குது. நாலடியார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? புல்லுக்கு நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே புசியுமாம். ஏன்னா தமிழ்லாம் பாஸ்டர்ஸ் பேச மாட்டாங்க, கிரீக்கு ஹீப்ரூவில் தான் ஐயா பேசுவார், தமிழ் பேசுங்க ஐயா. அதில் பாரு, அதே கோரேசே நான் உனக்கு ஏன் பொக்கிஷங்களையும் புதையலையும் சொ கொடுக்குறேன் தெரியுமா? நான் என் ராஜ்யத்தை கட்டுவதற்கு உனக்கு கொடுக்கிறேன். ஆமேன்னு சொல்லுங்களேன். இந்த பொக்கிஷம் புதையல் யாரோடதுன்னா கர்த்தருடையது. கவனிங்க, கர்த்தருடைய ஆலயத்தில் சாலமோன் தேவாலயம் கட்டினான். ஆண்டவர் தாவீதுக்கு ஒரு விருப்பம் கொடுத்தார். தாவீதுக்குள்ளேயே வந்த விருப்பம், ஆண்டவருக்கு நான் ஒரு ஆலயம் கட்டணும்னு சொல்லி. அதற்காக அவன் எல்லா பொருளையும் சேகரிக்கும் போது தீர்க்கதரிசி வந்து சொல்கிறாரு, நீ கல் நீ வந்து இது கட்டக்கூடாது, என்னது ஆலயம் கட்டக்கூடாது, உன் பிள்ளை கட்டுவான், அதனால நீ தங்கத்தை பொண்ணெல்லாம் சேர்த்து வை. பொண்ணு வெள்ளி மரங்கள் விலை உயர்ந்த ரத்தினங்கள் எல்லாம் சேர்த்து வைக்கிறான் தாவீது. தாவீதுடைய பையன் சாலமோன் அருமையான ஆலயம் கட்டுகிறார். முப்பத்தி மூணு ஏக்கரில் பெரிய ஆலயம், மாளிகை கட்டினான் ஆண்டவருக்கு, பெரிய ஆலயம். மோரியா மலையில் மகிமையாய் ஆலயம் இறங்கினது, கட்டினான். தேவனுடைய மகிமை அங்கே இறங்கி வந்தது. இந்த செய்தி எல்லா நாடுகளுக்கும் பரவினது. சாலமோனுக்கு அப்புறம் எசேக்கியா ராஜாவானா. எசேக்கியா ஒரு நாள் வியாதி ஆயிட்டான். கவனிங்க, எசேக்கியா வியாதி ஆன உடனே பாபிலோன்லேருந்து ராஜா வந்தார். ராஜா ஆள் அனுப்புனார். பாவம் என் ஃப்ரெண்டு அங்கே உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு, அவரை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்புகிறாரு. அவங்க வேகமாக வந்து பார்த்த உடனே இந்த எசேக்கியா ராஜா, நான் நல்லா ஆயிட்டேன், வாங்க எங்கள் ஊர் கோயிலெல்லாம் காட்டுறேன்னு சொல்லி ஊர் கோயிலெல்லாம் காட்டினான். உள்ளத்தையெல்லாம் திறந்து காட்டினான். என்ன ரகசியங்களை வெளியே வெளியே சொல்லிட்டான். இந்த விஷயம் பாபிலோனில் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது பல வருஷமாக. அங்கே கோயிலில் தங்கத்தாலே கட்டியிருக்காங்க, செங்கலுக்கு நடுவில் தங்கத்தை கரைச்சி ஊற்றிருக்காங்க, தங்க தகட்டால் மூடி இருக்கிறாங்க, ஒரு சத்தம் வராமல் கோயில் கட்டியிருக்காங்க. அந்த வசனம் அப்படி தான் சொல்லுது. சுத்தியலால் அடிக்கிற சத்தமே கிடையாதான். அருமையாய் கோயில் கட்டியிருக்காங்க. இந்த புகழை பாட பாட ராஜாவுக்குள்ள லாலச் வந்துருச்சு. லாலச்சுனா இச்சை. அந்த கோயில் ஆட்டையை போடணும். படையோடு வந்தான் பாபிலோன் ராஜா. வந்து எருசலேம் தேவாலயத்தை அடித்து நொறுக்கி அதில் இருக்கிற பொண்ணு, வெள்ளி, வெண்கலம், விலையுயர்ந்த ரத்தினங்கள், முத்துக்கள் எல்லாவற்றையும் கொண்டு போயிட்டான். எத்தனை முறை வந்தான் தெரியுமா? மூணு முறை வந்தான். மூணு முறையும் அவன் கொண்டு போவதற்கு அவ்வளவு பணங்களை, அவ்வளவு பொக்கிஷத்தை எடுத்துட்டு போய் அவன் ஊரில் வச்சு ஒரு பெரிய வெண்கல கதவை போட்டு பூட்டிட்டான், லாக் பண்ணிட்டான். அவனுடைய பையன் வந்தான், நேபுகாத் நேச்சாருடைய பையன் பெல்தேஷாத்சார். அவன் வந்து என்ன செஞ்சான், அவனுடைய ஒய்ஃபுக்கு, அவனுடைய வைப்பாட்டிகளுக்கெல்லாம் பார்ட்டி வைக்கிறதுக்கு பாத்திரம் எடுத்துட்டு வா அப்படின்றான். பாத்திரம் பத்தலை. ஏய், எங்கள் அப்பா அங்கேருந்து அடித்து கொண்டு வந்திருக்கிறார், அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா. அதில் பரிசுத்த பாத்திரங்களில் சாராயம் ஊற்றி குடிக்கும்போது ஒரு கை வந்து எழுதுது, மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் எழுதுது. அந்த அர்த்தம் சொல்ல ஆள் இல்லை. தானியேல் அங்கே இருக்கிறான். தானியேல் சொல்கிறான், தராசிலே வைக்கப்பட்டு நீ குறை உள்ளவனாய் காணப்பட்டாய். அன்னைக்கு ராத்திரியே பாபிலோன் சாம்ராஜ்யத்துக்கு முடிவு வந்தது. மேதிய பெர்சிய ராஜ்யம் வந்தது. அந்த மேதிய பெர்சிய ராஜ்யத்தில் கோரேஸ் வருகிறான். எல்லா வெண்கல கதவுகளை உடைத்து உள்ளே இருக்கிற பொக்கிஷங்களை, உள்ளே இருக்கிற புதையல்களை ஆண்டவர் ஒரே நாள் ராத்திரியிலே அவன் கையில் கொடுத்தார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இதெல்லாம் யாரோடது தெரியுமா? கர்த்தருடைய ஆலயத்துக்கு போக வேண்டியது. கோரேசே, இதை நான் உன் கையில் கொடுக்குறேன். எதற்கு தெரியுமா? உனக்கு பிரியமானதை செய்வதற்காக அல்ல, எனக்கு பிரியமானதை செய்ய. எனக்கு என்ன பிரியம் தெரியுமா? அந்த வசனம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது, எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்று சொல்லவும் எனக்கு பிரியமானது எல்லாம் செய்யும். கவனிங்களேன், அங்கே இருந்து பொக்கிஷம் புதையல் வந்து எழுபது வருஷம் ஆச்சு இந்த ஊருக்கு. எழுபது வருஷமாக அது அந்த காலத்தில் கிடக்கிறது, ஒளிப்பீடத்தில் கிடக்கிறது, இருட்டுக்குள்ளே பூட்டி வச்சிருக்கிறான். அதை நான் உடச்சி முறித்து நான் உன் கையில் கொடுப்பேன். ஏன் தெரியுமா? நீ ஆலயம் கட்ட வேண்டும். நீ எனக்கு, நீ என்னுடைய பிள்ளை கிடையாது, ஆனால் நான் உன்னை அறிந்திருக்கிறேன். உனக்கு இடை கட்டு கட்டினேன், உன்னை நான் பலப்படுத்தினேன். ஆமேன்னு சொல்லுங்களேன். நம்முடைய ஆண்டவர் இவனுக்கு அப்படி ஏவுதலை கொடுத்தார். வசனம் சொல்லுகிறது, எஸ்ரா புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க.
எஸ்ரா புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ஆண்டவர் அவனுக்கு பொக்கிஷத்தை கொடுத்த உடனே அவன் போய் அவனுக்கு இஷ்டமானதை செய்யவில்லை, ஆண்டவருக்கு பிரியமானதை செய்தான். எஸ்ரா புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை ஒருவர் வாசிங்க.
அவரவருடைய.
ஏய் ஒன்று ரெண்டு வாசி ஃபர்ஸ்ட்டு.
பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர்
பரலோகத்தின் தேவனாய் கர்த்தர். இவனுக்குள்ள அறிவு வந்துருச்சு, கவனிங்களேன். ஏன் தெரியுமா?
பூமியின்
ஒரு நிமிஷம். இவனுக்குள்ள ஆண்டவர் பொக்கிஷத்தை ஏன் கொடுப்பாருன்னு மொதல் குறிப்பு சொன்னேன், நீ என்னை அறியும்படிக்கு. இப்போ அவனுக்குள்ள என்ன அறிவு வந்துருச்சு தெரியுமா? இந்த பொக்கிஷத்தை கொடுத்தது என் படை கிடையாது, என் பலம் கிடையாது. பாபிலோன் ராஜா வல்லமையான ராஜா. அந்த ராஜாவை முறியடித்தது யார் தெரியுமா? மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம். ரெண்டு சாம்ராஜ்யமும் சேர்ந்து, ரெண்டு பேர் அதிமுக இன்னொரு ஆள் யாரோ யாரோ சேர்ந்து, யாரோ இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பெரிய ராஜ்யத்தை முறியடித்தார்கள். முறியடித்த உடனே இவனுக்குள்ள அறிவு வந்துருச்சு, இந்த ஜெயத்தை கொடுத்தது நாங்கள் ரெண்டு பேரும் கிடையாது, பரலோகத்தின் தேவன். ஆமேன்னு சொல்லுங்களேன். நிறையா நேரம் நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு ஜெயம் கொடுத்தது வேற யாரோ அப்படின்னு. உங்கள் ஞானம், உங்கள் பலன், என் ஃப்ரெண்டு என் கூட இருந்ததுனால, என் பார்ட்னர், நோ, ஆண்டவர் பரலோகத்தின் தேவன். ஆமேன்னு சொல்லுங்களேன். அங்கே வசனம் சொல்லுது, ரெண்டாவது வசனத்தில், பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு என்ன செய்தார்? கட்டளையிட்டிருக்கிறார். அடுத்து எட்டாவது வசனத்தை பாருங்க.
அவைகளை பெர்சியாவின் ராஜாவாகிய
அவைகளை பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ்
கோரேஸ் பொக்கிஷக்காரனாகிய மெக்சிரேதாத்தின் கையினால் எடுக்கச் செய்து யூதாவின் அதிபதியாகிய சேஸ்பாத்சாரிடத்தில்
எடுக்க செய்து யூதாவின் அதிபதியாகிய சேத்பாஸ்தாரிடத்தில் எண்ணி கொடுத்தான்.
எண்ணி கொடுத்தான்.
கவனிங்களேன், பொக்கிஷங்களும் புதையலையும் எடுத்து அவனுக்கு இஷ்டமானபடி செய்யவில்லை. பெல்சாச்சார் மாதிரி அதை எடுத்து அவனுக்கு இஷ்டமானபடி அவன் வைப்பாட்டிகளோடு மது அருந்துவதற்கு அவன் பயன்படுத்தவில்லை. கவனிங்க, மது அருந்துவதற்கு அவன் பயன்படுத்தவில்லை. அதை எல்லாம் எடுத்து எண்ணி, இதெல்லாம் ஆலயம் கட்டுறவங்ககிட்ட கொடுங்க, இதெல்லாம் சர்ச்சு கட்டுறவங்ககிட்ட கொடுங்க அப்படி சொல்லி எண்ணி கொடுத்தான். கோரேஸ் ராஜாவின் நாட்களில் அங்கே ஆலயம் கட்டப்பட்டது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏன் கொடுக்க போகிறார்? மொதல் காரியம், நீங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளும். ரெண்டாவது, உங்கள் மூலமாய் ஆண்டவர் ராஜ்யம் கட்டப்பட போகுது. ஆமென். நம்ம கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அடுத்த வாரம் நாம் இன்னும் இந்த வசனத்துலேருந்து இன்னும் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஏன் கொடுத்தார் தெரியுமா? மூணாவது ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தம் கொடுத்தேன். அந்த நாலாவது வசனம் சொல்லுது, என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தம். ஏன் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்? இயேசுவின் நிமித்தம் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, நாங்கள் உம்மை அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். கர்த்தரை அறிந்து கொள்ள கொடுக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு கையில் ஏன் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் தெரியுமா? தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட. கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்துக்கு நான் பயன்படணும். ஆண்டவரே, உம்முடைய அரசாங்கம் இந்த பூமியிலே வருவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக.